ஆகஸ்ட் இருபத்தி நான்கு. இன்றைய புனிதர் புனித பர்த்தலமேயு, காலணி செய்கிறவர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவனின் கொடை என பொருள்படும் பெயருக்கு சொந்தக்காரரான பர்த்தலமேயு அரச பாரம்பரியத்தில் வாழ்ந்தவராவர். புனித ஜெரோம் தருகின்ற தகவலின்படி தால்மை என்பவர் கிமு பத்தாம் நூற்றாண்டில் ஜெர்சே என்னும் பகுதிக்கு அரசராக இருந்தார். பேரரசர் தாவீது இவரின் மகளை மணந்தார். இவர்கள் இருவருக்கும் அப்சலோம் பிறந்தார். அவரின் வழி வந்தவரே பர்த்தலமேயு. இவரது பாரம்பரியத்தை குறித்து காட்டுவதற்காகவே முதல் மூன்று நற்செய்தியாளர்களும் நத்தனியேல் என்ற இயற்பெயரை குறிப்பிடாமல் பர்த்தலமேயு என்று அழைக்கிறார்கள். கலிலேயாவுக்கு செல்ல விரும்பிய இயேசு பிலிப்பை அழைத்தார். உடனே விரைந்து சென்று தாம் பெற்ற அந்த ஆனந்த அனுபவத்தை நத்தனியேலிடம் பிலிப்பு அறிவித்தார். இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரைத்தான் பார்த்ததாகவும் அவர் நாசரேத்து யோசேப்பின் மகன் இயேசு என்று மொழிந்தார். தூதர்கள் எங்கு பணியாற்ற செல்வது என்று சீட்டு குலுக்கி போட்ட போது மத்திய இந்தியாவிற்கு செல்ல பார்த்தலேமிக்கு சீட்டு விழுந்ததாக ஆரிஜின் குறிப்பிடுகிறார். இந்தியாவில் கல்யாண் பகுதிக்கு வந்து நற்செய்தி போதித்தார். அங்கிருந்து அர்மேனியா நாட்டிற்கு சென்று நற்செய்தி போதித்து நோயுற்றவர்களை குணமாக்கினார். இறைவனின் அன்பை வெளிப்படுத்தினார். இந்தியா வந்த பர்த்தலமேயு அஸ்டரூத் கோவிலில் திருப்பயணி போலவும் ஏழை போலவும் வாழ்ந்து வந்தார். வந்த பிறகு அப்பகுதி மக்கள் எல்லோருமே குணமளிக்கும் வல்லமையை பெற்று ஆசீர்வாதமாய் திகழ்ந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்களின் குறைகளை இறைவனின் துணையுடன் நீக்கி மக்களை காக்கும் அவரை போற்றினர். திருமுழுக்கு பெற்று நிறைய மக்கள் கிறிஸ்தவரானார்கள். இதை ஏற்க முடியாத பக்கத்து நாட்டு அரசர் எஸ்டரீக்கஸ் மனம் பகைத்தார். தனது நாட்டிற்கு போதிக்க வருமாறு வஞ்சகமாய் அழைத்தான். நம்பி சென்ற பர்த்தலமேயுவை அறுபத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்து சிறையில் அடைத்தான். உயிருடன் தோலை உரித்து அதன் பிறகு தலைகீழாக நிறுத்தி தலையை வெட்டி கொலை செய்தான். உடலை கடலில் எறிந்தான். அர்மேனியா பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட இவரின் உடல் லிபரிஸ் கொண்டு செல்லப்பட்டது. நாம் கபடற்றவர்களாக உண்மையுடன் வாழும்போது நம்மையும் இயேசு புகழ்வார் என்பதற்கு இலக்கணமாக திருத்துதர் பர்த்தலமேயு விளங்கினார்.